ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் வந்து பாண்டியனோட ஆசையை நம்ம நிறைவேற்றணும், அதனால் வீராவை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் வீராட்டை வந்து நம்ம ரூமுக்குள்ளே வச்சு சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து ஒத்துக்க மாட்டா, ஆனால் வந்து எல்லாரும் முன்னாடி சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து ஒத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் முடிவு எடுக்கிறாங்க. அதுபடி பார்த்தோம்னா வீரா வந்து அடுத்த நாளுமே அவங்க சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து வீராவை கூப்பிடவும் அப்போ வள்ளி கேட்குறாங்க, என்ன மாறா என்னாச்சு, உனக்கு ஏதாவது காஃபி ஏதாவது வேணும் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வீராட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், அதுக்காக தான் நான் வீராவை வர சொன்னேன் அப்படிங்கவும் அப்போ வள்ளி வந்து சொல்கிறாங்க, வீரா உன்னை மாறன் கூப்பிடுறா பாருங்க அப்படிங்கும்போது அப்போ கண்மணியும் பாக்கியமும் பார்க்குறாங்க. எதுக்காக இவன் மாறன் இப்போ அவசரமாக கூப்பிடுறான், என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியும் பாக்கியமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கண்மணி சொல்கிறாங்க, சரி அங்கே என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கே வரவும் அப்போ வந்து மாறன் சொல்கிறாங்க வீரா கிட்ட, வீரா இதுக்கு மேலே நீ வந்து சமையல் பண்ணுற வேலையோ இல்லைன்னா கடைக்கு போகிற வேலையில நீ பார்க்க வேண்டாம், நீ படிக்கிற வேலையை ஒன்று மட்டும் பார்த்தா போகிறோம், நான் உன்னை படிக்க வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வீரா வந்து கோவத்தோட இருக்கிறாங்க, இவன் நம்மளை படிக்க வைக்க சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்து அவன் எல்லாரும் முன்னாடி கேட்டுட்டு இருக்கிறான்னா கண்மணி வேற பார்த்துட்டு இருக்கிறா, இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு வீரா வந்து யோசனை பண்றாங்க. அப்ப வீரா சொல்றாங்க, இல்ல இல்ல நான் படிக்கலாம் இல்ல, எனக்கு இந்த மாதிரிக்கு வேலையை ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் இதே வந்து பாத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல வீரா நீ படிக்கணும், உன்னுடைய படிப்பு கனவை வந்து நான் நிறைவேற்றணும்னு நான் நினைச்சிட்டேன், அதனால வந்து நீ விட்ட படிப்பை நீ தொடர்ந்து நீ படிக்க ஆரம்பிக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் உனக்கு அதெல்லாம் சேர்த்து தரேன் அப்படின்னு மாறன் சொல்லவும் இது கேட்டதுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வள்ளி வந்து மாறன் கிட்ட கேட்குறாங்க, என்ன மாறா திடீர்னு வீராவை படிக்கிறதுக்காக நீ சொல்கிற, என்ன விஷயம், என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது அப்போ வந்து அங்கே பிருந்தா சொன்ன எல்லா விஷயத்தையும் வந்து மாறன் வந்து சொல்கிறாவும் இதை கேட்டதுமே வந்து கண்மணி ஓஹோ அதனால தான் இந்த மாதிரிக்கு அவன் சொல்லிட்டு இருக்கிறானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே என்னென்னா எங்கள் அண்ணனை தீர்த்து கட்டுவானா, இங்கே என்னென்னா என் தங்கச்சி படிக்க வைப்பானா, நல்லா தான் இவன் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து கோவத்தோட பாக்கியத்திட்ட பேசிட்டு இருக்கவும் இது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், இவன் படிக்க வச்சு வீரா படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்மணி வந்து பாக்கியத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை கேட்டதுமே வள்ளி சொல்றாங்க, ஆமா வீரா அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்குது, நீ உன் படிப்பை தொடரு, நீ எந்த மாதிரிக்கெல்லாம் நீ பரிசு வாங்கியிருக்கிற, சொல்ல போனாக்கே அப்துல் கலாம்கிட்ட கூட நீ பரிசு வாங்கியிருக்கிற, அப்படிப்பட்ட நீ உன் படிப்பை வந்து பாதியிலே விட்டுறக்கூடாது, நீ உன்னுடைய படிப்பை தொடரு, அதான் மாறன் உனக்கு எல்லாமே செய்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காமல அப்படிங்கும்போது அப்போ வீரா வேற வழி இல்லாம இவன் வந்து கரெக்டாக வசமா நம்மளை மாட்டி வச்சுட்டான், இப்போ நம்ம வேண்டான்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. சரி நான் படிக்கிறேன் வள்ளியம்மா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மாறனும் வள்ளியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே ராமச்சந்திரன் வராங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வள்ளி வந்து இதை சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து ராமச்சந்திரன் வந்து எப்படியாவது தடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி நினைக்கிறாங்க. வீரா என்ன நினைக்கிறாரோ அதை செய்யட்டும் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும் இது கேட்டதுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது இவர் இப்படி சொல்றாரு, இவர் படிக்க போகக்கூடாதுன்னு சொல்வாருன்னு பார்த்தோம்னா இவர் என்ன இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு கண்மணி நினைச்சிட்டு அவங்க ராமச்சந்திரன் சொல்றாங்க, மாமா இவளுக்கு எதுக்கு இப்போ படிக்கலாம், அதான் அவ கடைக்கு வந்துட்டு இருக்கிறாளா, அதனால இவ எதுக்கு படிக்கணும் அப்படிங்கும்போது என்னம்மா நீ பேசிட்டு இருக்கிறா, படிக்கிறதுக்கு வயசோ எதுவுமே கிடையாது, படிக்கிறதுக்கு லட்சியம்னு ஒன்று இருந்துட்டா போறோம், அவளுக்கு ஆசைப்பட்டதை அவள் என்னன்னாலும் செய்யட்டும், அதுக்கு நம்ம தடை நிற்க கூடாது, அவள் படிக்கணும்னு ஆசைப்படுறாளா அவள் படிக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கண்மணி பார்க்குறாங்க, என்னது இவர் கூட மனசு மாறிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது பாக்கியம் வந்து கண்மணி தனியாக அழைச்சிட்டு போறாங்க.
என்ன கண்மணி, இங்கே வர வர எல்லாமே வந்து வீராவுக்கு சாதகமாக நடந்துகிட்டு இருக்குது. இப்படியே போனால் நல்லா இருக்காது. எப்படியாவது வந்து வீராவை வந்து மாறன்ட்டு பிரிச்சிரும்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இவ படிக்க போகிறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து எப்படி இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியும்? சொல்ல போனாக்கி இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டே தான் இருக்கிறாங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு வருஷத்தில் ஒரு குழந்தையும் பெத்துருவா போலுக்கு இப்படிலாம் நடந்துட்டு இருந்தா அப்படிங்கும்போது அப்போ கண்மணி சொல்கிறாங்க, ஆமாம் எப்படியா தடுத்து நிறுத்தணும், நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படிங்கும்போது, ஆமாம் உங்கள் அம்மா மட்டும் சொன்னாக்கி என்ன கேட்டுற போறா, அவளும் அப்படியான்னு கேட்டு சந்தோஷம் தான் படுவாளே தவிர வேண்டாம்லாம் சொல்ல மாட்டா அப்படிங்கிறாங்க. அப்போ நான் இப்போ என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது ஏதாவது ஒன்று பண்ணி இவ படிப்பை நிறுத்தணும், இவ படிக்க தொடரக்கூடாது. அப்படி மட்டும் இவ படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டானா இவங்க ரெண்டு பேரையும் எப்பவுமே பிரிக்க முடியாது, இந்த குடும்பத்தையும் நம்ம பழிவாங்க முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது, இங்கே வா நான் சொன்ன மாதிரிக்கு செய் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து கண்மணிக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கும்போது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க என்ன ரகசியம் பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீராவை படிக்க விடாமல் தடுக்கிறதுக்காக கண்மணி வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு திட்டத்தையும் போட்டுட்டு இருப்பாங்க. அடுத்தது அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த கதையை எடுத்துகிட்டு போனால் ரொம்பவே நல்லா இருக்கும்.